நமக்குங்க வீட்லேயோ வியாபாரத்துலேயோ தொழில்லையோ இல்லை உடல்நிலை சரியில்லாமையோ என்ன கஷ்டம் வேணாலும் இருக்கட்டுங்க, தாங்க முடியாத கஷ்டம், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வீட்டில் முருகன் ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோ கடியில் அவருடைய பாதத்தில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு இந்த பதிகத்தை 3 முறை சொல்லுங்கங்க நம்பிக்கையோட. 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சமதில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என ஓதுவார் முன்னுன்னு சொல்லி இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை அப்படியே நம்பிக்கையோட கண்ணில் கண்ணீர் சொட்ட சொட்ட தினமும் சொல்லிகிட்டே வாங்க. அப்புறம் பாருங்க நமக்கு நடக்கிற அதிசயத்தையும் அற்புதத்தையும்.